ஓம் சாந்தி. பிரம்மகுமாரிகள் விருதுநகர் கிளை நிலையத்தினுடைய பொறுப்பு சகோதரியாகிய செல்வி சகோதரி பேசுகிறேன். 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சர்வதேச யோக தினத்தை முன்னிட்டு பேச்சியம்மன் கோயில் மண்டபத்தில் இந்த கூட்டு தியான நிகழ்ச்சி என்பது நடைபெற இருக்கின்றது. மாலை 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் நடக்கும். அந்த நேரத்தில் சிவகாசி, அருப்புக்கோட்டை, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் போன்ற மாவட்டத்தில் இருக்கிற எல்லாருமே இந்த இடத்துக்கு ஆயிரக்கணக்கான பேர் வந்து கூடி அந்த மண்டபத்தில் உலக நன்மைக்காக தியானம் செய்ய போகிறோம். இதில் பல்வேறு அரங்குகள் அந்த இடத்துல இருக்கும். முதல்ல வந்து மனதுக்கான மசாஜ். இதில் வந்து நமக்கு எப்படி தியானம் பண்ணணும்னு நம்ம விரும்புகிறோமோ அந்த மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி எப்படி தியானம் பண்ணலாம், மியூசிக்கு கேட்டுட்டா அல்லது விஷன் பண்ணிகிட்டே பண்ணணுமா அப்படின்றதுக்கு கம்ப்யூட்டர் மூலமாக வரக்கூடிய பப்ளிக்கு வந்து அனுபவத்தை செய்ய வைக்கிறோம். ரெண்டாவது காட்ஸ் கிளினிக்கு. அந்த காட்ஸ் கிளினிக்கில் வந்து நம்முடைய மனசில் இருக்கக்கூடிய சுமைகளை வந்து நாம் வந்து இறைவனுக்கு ஒரு லெட்டர் மாதிரி எழுதி போடும்போது நிஜமாகவே இறைவன் வந்து நம்முடைய மனசை க்யூர் பண்ணுறத உங்களுக்கு அனுபவம் செய்ய முடியும். அடுத்தது வந்து பசில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உங்களுடைய குணாதிசய பர்சனாலிட்டி என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு விளையாட்டு மாதிரி இருக்கும். இதில் போகும்போது நீங்கள் பாதியில் நின்றுடுவீங்க. ஒரு பாதியில் போகும்போது வெளியே போக முடியாது. அப்போ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஏற்ற ஒரு பர்சனாலிட்டி என்னன்னு இருக்கும். அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்களுடைய பர்சனாலிட்டி என்னன்றது. அதுக்கு பிறகு நீங்கள் என்ன குணத்தை உங்களுக்குள்ளே கொண்டு வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் மன அமைதியோடு இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளையாட்டு இருக்கும். அந்த விளையாட்டில் உங்ககிட்ட என்ன குணம் வேண்டும் இருக்கணும் அப்படின்றதுக்கான அந்த கார்டோடு நாங்கள் உங்களுக்கு சேர்த்து கொடுப்போம். இது முழுவதுமே வந்து பொதுமக்களுடைய நன்மைக்காக நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். இதில் முக்கியமான விருந்தினர்கள் கூட கலந்து கொள்ள இருக்கின்றார்கள் அன்று. அந்த நிகழ்ச்சி வந்து மாலை 6 மணிக்கு, 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் நடக்கும். பிறகு 7 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் 21 கன்னியர்கள் தாமரை மலரில் அமர்ந்து அனைவரையும் யோகா செய்ய வைக்கும். அனைவரும் யோகா செய்து யோகத்தினுடைய பலனை அடைய வாருங்கள். ஓம் சாந்தி.